மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணுமயா.
Maayan Mayam மற்றும் ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இறை அருளால், நாராயணனுடைய அருள்னாலும் அந்த கோவிந்த ரூபினியுடைய அருளாலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை காலை 3 மணியிலிருந்து மதியம் ஒரு 12 மணி அளவில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றுதான் சொல்வது. அதாவது நடமாடும் தெய்வமாக எல்லோரையும் ஆசீர்வதித்து அரவணைத்து செல்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மகான், ஞானி என்று சொல்வதா, சித்தர் என்று சொல்வதா, மகான் என்று சொல்வதா என்று எப்படி அழைத்தாலும் ஒரு புண்ணிய புருஷர். அப்படிப்பட்ட ஒரு மகான் செண்டலங்கார செண்பக மன்னார் ராமானுஜ ஜீயர் அவர்கள் திருக்கரத்தால் அவருடைய அருள் ஆணைப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒரு மனிதன் சொல்வார்கள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதைப் போல ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. அதாவது பார்த்தீங்கன்னா திருத்தணி, அந்த திருத்தணியில் பாத சனீஸ்வரர் ஆலயத்தை நடத்தி வருகின்ற அந்த ஆலயத்தினுடைய அற்புதமான ஒரு மனிதர், எல்லோருக்கும் நலமாக வாழ வேண்டும் என்று ஒரு ஆலயத்தை அமைத்து பணி செய்து வந்த ஒருவர் நாராயணன் அருள்னால ஜீயர் அவர்களுடைய ஆசியினால அவர் ஜீயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. காலை 3 மணி தொடங்கி மாலை மதியம் ஒரு 2 மணி அளவு வரைக்கும் குருவினுடைய நிழலிலேயே அவர் நடந்து சென்றார் திரு அண்ணாசாமி அவர்கள். திரு அண்ணாசாமி அவர்களை ஜீயர் அவர்கள் ஒரு அற்புதமான வழி அதாவது கைபிடித்து அழைத்து செல்கின்ற ஒரு தாயை போல, ஒரு குருவை போல அவர் அழைத்து சென்று அந்த அழகான குளம், அதாவது குருவாய் வருவாய் என்று சொல்வதைப் போல அந்த சுப்பிரமணியர், அதாவது திருத்தணி முருகனுடைய ஆலய தெப்ப குளத்திலே தன்னுடைய சகல வினைகளையும் முழுகடித்தார். முழுகடித்து குருவின் பாதம் பணிந்து அவருடைய திருக்கரத்தினாலேயே அந்த திரிதண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தண்டத்தை வாங்குகின்ற ஒரு அருமையான நிகழ்வை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமை என்று சொல்வதை விட கண்களில் கண்ணீர் வருகின்றது. அது ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குரு கிடைப்பதற்கு இவர் என்ன தவம் செய்தார் என்றுதான் சொல்ல தோன்றுகின்றது. அந்த வகையில நாராயணுடைய அருள், ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்ற நாமம் எங்கெங்கும் எதிரொலிக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆன்மீக சகோதர சகோதரி நிறைந்த அந்த குளக்கரையிலே அவருக்கு செண்பலங்கார செண்பக மன்னா ராமானுஜ ஜீயர் அவர்களின் திருக்கரத்தால் வழங்கப்பட்ட அந்த திரிதண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. என்னை பொறுத்தவரை இந்து தர்மத்தை நோக்கி நகர்ந்து சென்ற அவர் இனி விரைந்து செல்வதற்கான ஒரு அருள் ஆணையை ஜீயர் அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்திலேயே அவருக்கு லக்ஷ்மி நரசிம்ம ராமானுஜ ஜீயர் என்ற நாமத்தையும் சூட்டி அருளினார்.